لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. ما شاء الله كان وما لم يشأ لم يكن، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. قال نبينا صلى الله عليه وسلم: உதுக்குரு மஹாசின மௌத்தாக்கும். அகிலம் அனைத்தையும் படைத்து ஆட்சி புரிகின்ற வல்ல இறைவனை புகழ்ந்து, இறுதி தூதர் ஈருல தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் மீதும், அன்னவன் அடிச்சோடை பின்பற்றி நடந்த அருமை சஹாபாக்கள், தாபியங்கள், தப தாபியங்கள், உலமாக்கள், ஷொஹதாக்கள், சாலிஹீங்கள் அன்னவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானம் உண்டாட்டம் என்ற நல்பிரார்த்தனையோடு என்னுடைய துவங்குகின்றேன். பெருமதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய இந்த மூணாவது அமரின் தலைவர் மர்ஹூம் ஈசா ஹஜரத்தின் மகனாக இருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய யூசுப் சிராஜி ஹசரத் அவர்களே, இங்கு மேடையில் வீற்றிருக்கின்ற சிறப்பு பேச்சாளர் வருகை தந்திருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய சுல்தான் பாக்கவி ஹசரத் அவர்களே, மற்றும் அறிஞர் பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, உடுமலை பூர்வீக பள்ளியின் நிர்வாகிகளே, இன்று காலையிலிருந்து ஈசா ஹசரத் அவர்களின் ஈசால் சபாவுக்காக வேண்டி நாமெல்லாம் ஒன்று கூடி அவர்களுக்காக வேண்டி துவா செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஈசா ஹஜரத்தை பற்றி உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். 55 ஆண்டு காலங்கள் ஒரே பள்ளியில் மிக பொறுப்போடு எல்லா மக்களோடும் ஆலிம் பெருமக்களிடத்திலும் அனைவரிடத்திலும் நல்ல முறையில் நற்குணத்தோடு செயல்பட்ட ஒரு மாபெரும் மகான்தான் ஈசா ஹஜரத் அவர்களாக இருக்கின்றார்கள். மரணம் என்பது பிறந்துவிட்டால் மரணம் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இவ்வுலகில் பிறந்தவர்கள் அனைவரும் ஒரு நாள் இறந்தே தீர்வார்கள் என்பது இறைவனின் நியதியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இவ்வுலகில் வாழ்கின்றவர்களும் அனைவரும் ஒரு நாள் மரணித்து விடுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு கவிஞர் சொல்வதுண்டு, இவ்வுலகில் யாராவது நிரந்தரமாக இருப்பதாக இருந்தால் பெருமானார் நிரந்தரமாக இருந்திருக்க வேண்டும். பெருமானாரே இறந்து விட்டார்கள். ஆகவே இவ்வுலகில் இருக்கின்ற அனைவர்களும் இறந்து விடுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று ஒரு கவிஞர் சொல்லியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஆயுளை எந்த அளவுக்கு கொடுத்திருக்கின்றானோ அந்த நேரத்தில் அந்த மனிதன் இறைவனிடத்தில் சென்றே தீர வேண்டும் என்பது இறை நீதியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஈசா ஹசரத் அவர்களும் இறைவனிடம் சென்று விட்டார்கள். ஆனால் அவர் வாழுகின்ற காலங்களில் யாராக இருந்தாலும் புகழோடு வாழ வேண்டும், மரணிக்குகின்ற போதும் புகழோடு மரணிக்க வேண்டும், மரணத்திற்கு பின்னாலும் அவருடைய புகழ் இருக்க வேண்டும் என்ற ஒரு பாரம்பரிய சரித்திரம் ஈசா அலிஸ்லாத்தில் ஈசா ஹசரத் அவர்களிடத்தில் இருக்குகிறது. ஈசா ஹசரத் அவர்கள் எனக்கு 1980 நன்றாக பழக்கம் இருக்கிறது. அன்று பராத்து இரவில் பயான் செய்வதற்காக வேண்டி நான் கோவை இம்தாதுல் அரபிக் கல்லூரியில் முதரிசா பணிபுரிந்திருக்கின்ற காலகட்டத்தில் இங்கு நான் பயானிற்காக வேண்டி வந்திருந்தேன். அந்த ஈசா ஹசரத் அவர்கள் மிக நல்ல முறையில் என்னை, நான் சிறு வயதுடையவனாக இருந்தாலும் நல்ல முறையில் என்னை கவனித்து எனக்கு உணவு தந்து என்னை பேசுவதற்காக வேண்டிய ஆர்வமூட்டின ஒருவராக இருந்தார் ஈசா ஹசரத் அவர்கள். அதுபோல் அன்று வலியுல்லா ஹசரத் அவர்களும் இருந்தார்கள். ஜாமியா மஸ்ஜிதில் பாரி ஹசரத் அவர்கள் இருந்தார்கள். இதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. காரணம், பாரி ஹசரத் அவர்களும் ஈசா ஹசரத் அவர்களும் அதுபோன்று வலியுல்லா ஹசரத் அவர்களெல்லாம் நல்ல குணத்திற்கு அவர்கள் தகுதியுடைய மக்களாக இங்கே இருந்த ஆலிம் பெருமக்களாக இருந்தார்கள். இளம் மௌலிகளோடு இளம் ஆலிம்களோடு நல்ல முறையில் அவர்கள் செயல்பட்டு அவர்களுக்கு உபதேசங்கள் கொடுக்கின்ற புனிதமிக்க குணமுடையவர்களாக இருந்தார்கள் அவர்கள். ஈசா ஹசரத் அவர்கள் பலமுறை அவரை நான் இங்கே சந்திப்பதுண்டு. எங்காவது பயணம் செல்கின்ற போது இங்கே ஃபஜருக்கு நான் இங்கே வருவேன். ஹஜரத்தோடு தொழுது முடிந்து சிறிது நேரம் பயான் செய்துவிட்டு குரானை ஓதிக்கொண்டிருப்பார்கள். அதற்கு பின்னால் தான் பள்ளியை விட்டு வெளியே வருவார்கள். பலமுறை நான் கண்டிருக்கின்றேன். தேவையில்லாத பேச்சுக்களை அவர்கள் பேச மாட்டார்கள். எனக்கு முன்னால் பேசினவர்கள் ஈசா ஹஜரத்தை பற்றி சொன்னார்கள். எப்பொழுதும் எப்பொழுதும் புன்முறுவலோடு அவர்கள் இருப்பார்கள். சிரித்துத்தான் பேசுவார்கள். கோபப்பட்டதை நாம் பார்த்ததே கிடையாது. பல கூட்டங்களில் அவரை சந்தித்திருக்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு நல்ல மகனை கொடுத்திருக்கின்றான். ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அவனுக்கு பயனுள்ள கல்வி அவனுக்கு கபரிலே சவாபை எத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் 55 ஆண்டு காலம் இங்கு சேவைகள் செய்து பொதுமக்களுக்கு பல உபதேசங்களை செய்து, அதான் இங்குள்ள குழந்தைகளுக்கெல்லாம் ஓதி கொடுத்து இஸ்லாமிய கல்விகளை படிப்பித்து கொடுத்து அவருடைய சவாபுகள் எல்லாம் அவருக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும். நாஃபியான இல்ம் அவருக்கு இருக்கிறது. அந்த நாஃபியான இல்ம் அவருக்கு கபரில் எப்பொழுதும் அவருக்கு அல்லாஹ் அவருடைய கூலியை அவர்கள் யாருக்கெல்லாம் உபதேசம் செய்தாரோ அவர்களெல்லாம் இந்த நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்ற போது அது நன்மைகளை அல்லாஹ் அங்கே எத்தி வைக்கின்றான். அதே போன்றுதான் வரதுன் சாலிஹுன் எது உலகு, அவருக்கான துவா செய்கின்ற நல்லொரு குழந்தையை அவர் கொடுத்து இங்கு விட்டு சென்றிருக்கின்றார். நல்லொரு ஆலிமை, பக்குவதையுள்ள நல்லொரு ஆலிமை. அதாவது யூசுப் ஹசரத் அவர்கள் இங்கு தலைமை இமாமாக இப்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் நல்ல முறையில் தன்னுடைய வாழ்க்கை அமைத்திருக்கின்ற திறமை மிக்க நல்ல ஒரு ஆலிமாக இருக்கின்றார். அவர் இருக்கின்ற காலம் வரை தன்னுடைய பெற்றோர்களுக்கு துவா செய்து கொண்டிருப்பார். அது மட்டுமல்ல, அவர் செய்கின்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் இறைவன் அவருக்கு கிடைக்கின்ற சவாபுகளை ஈசா ஹசரத் அவர்களுக்கும் எத்தி வைக்கின்றான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஈசா ஹசரத் அவர்கள் பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். கடையநல்லூரில் நல்ல ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். சையது குடும்பம் என்று சொல்வார்கள். ரசூலுல்லாஹுடைய பாரம்பரியத்திலே வந்தவர்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அவருடைய குடும்பங்கள் எல்லாம் உலமாக்கள் குடும்பமாக இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், வலியுல்லா ஹசரத் அவர்கள் இருந்தார்கள், சையத் அகமது ஹசரத் அவர்கள் இருந்தார்கள், அதுபோல் அன்சாரி ஹசரத் அவர்கள் இருந்தார்கள். இதுபோன்று பெரும் பெரும் ஆலிம்கள் எல்லாம் அவருடைய குடும்பத்திலே இருந்திருக்கின்றார்கள். பாரம்பரியமிக்க உலமாவாக இருக்கின்றார் அவர். உலமாக்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை வைத்திருக்கின்றான் என்பது நாம் தெரிந்தொரு காரியமாக இருக்கிறது. உலமாக்கள் தான் இவ்வுலகில் அனைத்து மக்களுக்கும் அடிப்படையாக இருக்கின்றார்கள். இஸ்லாமிய மக்களை நேரான வழியிலே கொண்டு போகக்கூடிய உலமாக்கள் தான். உலமாக்கள் இல்லை என்று சொன்னால் பாமர் மக்கள் எல்லாம் நாசமாகிவிடுவார்கள் என்றெல்லாம் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால், சஹாபாக்களுக்கு பின்னால், இமாம்களுக்கு பின்னால் உலமாக்கள் தான் இஸ்லாமை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஈசா ஹஸரத் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு அடிப்படையான ஆணி வேராக இருக்கின்றார் என்பதில் எந்த சந்தேகமில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை மன்னித்து மறு உலகில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாரோடு சுவனத்தில் இருக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பானாக. அதுபோன்று நமக்கும் அவரோடு சுவனத்தில் பெருமானாரோடு இருக்கின்ற பாக்கியத்தை நமக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து.